அனைவருக்கும் வணக்கம். Athavan டிவியின் நாளிதழ்கள் என்ற நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். வழமை போல இன்றும் வெளிவந்த பத்திரிகைகளில் எங்கள் கடைகளுக்கு கிடைத்திருக்கின்ற பத்திரிகைகள் வந்த செய்திகளை பார்க்க போகின்றோம், உங்களோடு பகிரப் போகின்றோம். வீரகேசரி பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தியாக எதை தந்திருக்கின்றது என்றால், பிரதமர் தினேஷ் ரணிலுக்கு ஆதரவு, மக்கள் முன்னணியின் மக்கள் ஐக்கிய முன்னணியின் மத்திய செயற்குழுவில் ஏகமானதாக தீர்மானம் என்று சொல்லி அந்த செய்தி வந்திருக்கின்றது. அடுத்து தினகரன் பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தியும் அதுதான். பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையிலான மக்கள் ஐக்கிய முன்னணி ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு, கட்சியின் மத்திய குழு நேற்று ஏகமானதாக தீர்மானம் என்று சொல்லி அந்த செய்தியும். ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் மஹிந்தவின் முடிவில் மாற்றம் வருகிறதா, கட்சி கூறுமாக இருந்தால் தீர்மானத்தை மாற்றுவோம் என்கிறார் தினக்குரல் பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தி. இருக்கிற அத்தனை எம்பிக்களும் ரணில் தான் வரணும் என்று சொல்லி மாறினா கட்சி சொல்ற முடிவில்லை ராசாது. பெரும் பான்மை எடுக்கின்ற அந்த பெரும்பான்மை உறுப்பினர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு கட்சி கட்டுப்படணும். அப்படி இல்லை என்று சொன்னால் கட்சியில நாலு பேர் இருந்து ஒன்றும் செய்யலாது. குடும்ப உறுப்பினர்களை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு கட்சியை வைத்து நடத்த முடியாது. ஆகவே கட்சி சொல்றதை கேட்கிறதா இல்லை நான் சொல்றதை கேட்கிறதான்ற இதை விட சில நேரங்களில் சில நாடகங்களை அமுல்படுத்தும் பொழுது, அதை நடைமுறைப்படுத்தும் பொழுது சில நேரம் அது நம்மளுக்கு எதிராக வெட்டிச்சிடும். அந்த மாதிரி ஒரு வீரகேசரி பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தியோடைய நாங்கள் தொடர்வோம். பிரதமர் தினேஷ் ரணிலுக்கு ஆதரவு, மைக்கேல் ஐக்கிய முன்னணியின் மத்திய செயற்குழு ஏகமானதாக தீர்மானம் அப்படின்னு சொல்லி அந்த செய்தி. தினேஷ் குணவர்த்தன தலைமையிலான மக்கள் ஐக்கிய முன்னணி ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்கு ஏகமானதாக தீர்மானித்துள்ளது என்று சொல்லி அந்த செய்தி வந்து. ஓ நண்பனே நண்பனே என்ற ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. ஆயிரத்தி சொச்சங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில், ஆயிரத்தி எண்ணூறுகளில் அப்படியெல்லாம் சொல்லலாம். இது அந்த நட்பை பறைசாற்றுவதற்கு ஆண்டுகளை சொல்வார்கள். இவர் தினேஷ் குணவர்த்தனை பொறுத்த வரைக்கும் ரணிலுக்கு நண்பன், நெருங்கிய வகுப்பு தோழன். முதலாம் ஆண்டிலிருந்து பன்னிரெண்டாம் ஆண்டு மட்டும் பெஞ்ச் மேட்டர்ஸ், அந்த பெஞ்சில் ஒரு ஒரு பெஞ்ச் என்று சொல்லி சொல்லுவாங்க, ஒரே பக்கத்தில் பக்கத்தில் இருந்தவங்க. இப்படியான நண்பர். ஆனால் அரசியல் ரீதியாக இருவரும் பிரிந்தே செயற்பட்டனர். இருவேறு கொள்கைகளை உடையவர்களாக இருந்தார்கள். இப்பொழுது அந்த இரண்டு நண்பர்களும் ஒருவர் ஜனாதிபதியாக ஒரு நாட்டை அங்கி ஒரு நாட்டை வழிநடத்தும் ஜனாதிபதியாகவும் ஒரு நாட்டை வழிநடத்தும் பிரதமராகவும் இருக்கின்றார்கள். இப்பொழுது மீண்டும் நீங்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு பின்னால் தான் நிற்கப் போகின்றீர்களா அல்லது உங்கள் நண்பனுக்கு பின்னால் நிற்கப் போகின்றார்களா என்று கேட்பதை யாரும் விரும்ப மாட்டார்கள். ஆனால் ஒரு நாடு நல்ல நிலைமைக்கு போக வேண்டுமா அல்லது இப்படி என்று தான் கேட்பார்கள். இப்போ அவரும் அதைத்தான் சொல்லியிருக்கார். ஒரு நாடு ஏற்றத்தில் போக வேண்டும், ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சின்னா நான் வந்து மிஸ்டர் ரணில் விக்ரமசிங்கக்கு ஆதரவை தெரிவிக்கின்றேன் என்று சொன்னார். ஆனால் இதற்கு பின்னால் அவருக்கே தெரியும், தினேஷ் குணவர்த்தனவுக்கே தெரியும் தங்கள் நட்பு, அதே நேரம் நண்பனின் தகமைகள் தெரியும். அதே நேரம் தினேஷ் குணவர்த்தனவுக்கு மஹிந்தவும் மிகப்பெரிய நண்பர். சுதந்திர கட்சியில் ஆரம்பித்த நட்பு அது கடைசியாக பொதுஜன பெரமுனவில் போய் முடிகிற அளவுக்கு இருந்தது என்று சொன்னார். முடிஞ்சிட்டு நட்பு தொடருதா என்றால் முடிஞ்சிட்டு என்ற அர்த்தம் இல்லை, இது இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒரு வகுப்பு தோழர்கள் இருவர் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. அது கூட இருக்கும்போது தெரியாது, வெளியில் இருக்கக்குள்ள சண்டை பிடிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் உள்ள அவர்களுக்குள்ள இருக்கின்ற அந்த ஒற்றுமை என்பது வந்து எப்படி இருக்கும்னா, அந்த பள்ளி தோழர்களாக இருந்து வந்தவர்களுக்கு இப்பொழுது நீங்கள் பக்கத்தில் பெஞ்சில் இருந்த அந்த நண்பனுக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை, அவனை நீங்கள் வச்சிருக்கிற இடம், அதை பாருங்க. இவ்வளோ மேன் கதைச்சன்றது எனக்கே கொஞ்சம் யோசிக்க தான் இருக்கு. ஆனால் அந்த சில நேரங்களில் வந்து இதுகளை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும். இப்படி கதைக்குள்ள அந்த வகுப்பு தோழர்கள் தோழர்கள் என்ற வரைக்குள்ள கொஞ்சம் நாங்களும் வந்து பழைய நினைவுகளுக்கு போகலாம். அப்படித்தான் இவர்களுக்கும் அந்த பழைய நினைவுகள். என் நண்பனின் தகமை எனக்கு தெரிந்தால் அவ்வளோ காணும் தானே, யோசிங்க. மீள் பரிசீலனைக்கு தயார், வேட்பாளர் விவகாரம் தொடர்பில் மஹிந்த தெரிவிப்பு என்று சொல்லி அந்த செய்தி வந்திருக்கின்றது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் எடுக்கிற முடிவு அவ்வளோ பேரில் ஒரு பத்து பேர் எதிராக வாக்களிச்சா அந்த பத்து பேருக்கு நடவடிக்கலாம். மொத்தமாக எதிர்ன்னு சொன்னால் நடவடிக்கை நம்மளுக்கு தான் எடுக்கணும். நம்மளுக்கு அந்த அவ்வளோத்தையும் போவோன்னு சொல்லி போட்டு நாலு பேர், அம் அப்பா தம்பி, அதாவது எப்படி சொல்லுவோம், நாமன்ற இடத்துல சொல்லுவோம், அப்பா சித்தப்பா சித்தப்பா நான் தம்பி, தம்பி வேற என்ன வரல போல. அப்போ இவ்வளோ இந்த நாலு பேரும் இருக்கிறதாக இருந்தால் அது கட்சி கட்சியாகவே இருக்காது. நேற்றைய தினம் நாவடக்கம் ரொம்ப முக்கியமான மாதிரி இருந்திருக்கார் போல. நிறைய எங்கேயுமே நேற்று நாமல் செய்திகளை காண முடியவில்லை. ரணில் சுயாதீன வேட்பாளராக களமிறங்க என்ன காரணம்? ரவி கருணாநாயக்க விளக்கம். அதை நாங்கள் பார்த்துருவோம். ஏனென்றால் ரவி கருணாநாயக்க சொன்னால் ரணில் சொன்ன மாதிரி என்ற மாதிரி அவர்கள் நட்பில் உள்ளவர்கள் நாட்டை முன்னேற்றி மக்களை வெற்றி கொள்ள வைக்க வேண்டும் என்பதே எமது நோக்கம். மாறாக ஒரு குடும்பத்தையோ கட்சியோ அல்லது அதனால் தான் அனைத்து கட்சிகளும் இணைந்து செயற்பட முடியுமான வகையில் ரணில் விக்ரமசிங்க சுயாதீன வேட்பாளராக போட்டியிட தீர்மானித்தார். ஐக்கிய மக்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்ன முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க அதை சொல்லியிருக்கார். அதாவது இப்போ எல்லா கட்சியும் சேர்த்து கொண்டு பயணிக்கணும், எல்லோருக்கும் ஆட்சியில் பங்கு வழங்க வேண்டும் என்று சொன்னால் நான் ஒரு கட்சியை சார்ந்திருக்க முடியாது. கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒன்றாக தான் முடியும். எல்லாருக்குமே வாய்ப்புகள் கொடுக்கணுமென்றா நான் ஒரு சுயாதீனமாக தனி மனிதனாக நிற்க வேண்டும். இந்த ஒரு காரணத்தால் தான் ரணில் விக்ரமசிங்க வந்து இதாக நின்றார் என்று சொல்லி அந்த செய்தி தொடர்ந்து சொல்கிறது. பொது வேட்பாளர் தோல்வியின் பின்னர் அரசியல் தீர்வு தொடர்பில் பேச முடியாமல் போய்விடும் தமிழரசு கட்சியின் சுமந்திரன் விசனம். இந்த இடத்துல சுமந்திரன் சொன்ன கதை, நான் இந்த பத்திரிகை நாளிதழ்கள் என்று ஆரம்பித்த பிறகு நான் சொன்னது, ஆரம்பித்த பிறகு நான் கதைத்தது அது அப்படி எங்கள்கிட்ட ரெக்கார்டிங் இருக்கு இல்லைன்னு சொல்லு. இதுவும் எல்லாம் ஒன்றாக தான் இருக்குது. அதுக்காண்டி சுமந்திரன் பக்கத்தில் நின்று நாங்கள் சொன்னது அல்ல, உண்மைதான். ஏனென்று சொன்னால் நாங்கள் வந்து இப்போ மீண்டும் மீண்டும் சொல்றது, நாங்கள் எங்களிடமே தீர்வையை எதிர்பார்க்கவில்லை, அல்லது பெரும்பான்மை மக்கள் சிங்கள மக்களிடமோ அல்லது சிங்கள அரசாங்கத்திலோ தீர்வை எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் எதிர்பார்க்கும் தீர்வு என்பது வந்து சர்வதேசத்திடம் எதிர்பார்ப்பது. சர்வதேச நீதிமன்றத்தில் மின்சார நாற்காலியில் குற்றவாளிகளை இருக்க வைக்க வேண்டும், அதே நேரம் எங்களுக்கான தீர்வு வர வேண்டும், எங்களுக்கு என்ற ஒரு தனிநாட்டு கொள்கை இருக்கின்றது, அதன் அடிப்படையில் சமஷ்டி முறையிலான ஆட்சி அது வர வேண்டும். இப்படியெல்லாம் எத்தனையோ கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டு நாங்கள் வந்து மேலை தேயத்திடம் அழுது புலம்பி புலம்பிக் கொண்டிருக்கின்றோம். ஆக மொத்தத்தில் இந்த கேள்வி என்னன்னு சொன்னால், நீங்கள் நான் மீண்டும் சொல்வது போல இரண்டு லட்சம் பேர் தமிழ் மக்கள் என்று வைத்து கொண்டால் இந்த இரண்டு லட்சம் பேரும் அந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க மாட்டார்கள். அதுதான் உண்மை. வாக்களிப்பதாக இருந்தால் அதற்கான பிரச்சாரங்கள், அதற்கான வலியுறுத்தல்கள், அதற்கான தேவைப்பாடுகளை நீங்கள் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். அப்படி கொண்டு சேர்க்க உங்களால் முடியுமா? அப்படி முடியும் என்று சொன்னால் இன்றும் தமிழினம் வந்து மஹிந்தவை ஆதரித்து ஒருத்தர், மைத்திரியை ஆதரித்து ஒருவர், அப்படி இப்படி என்று எவ்வளவு பிரிந்து கிடக்கிறது. அதை நான் முன்னாள் ஜனாதிபதிகளை சொன்னேன். ரணில் பக்கம் போவோமா அல்ல சஜித் பக்கம் போவோமா என்று குழம்பி தவிக்கும் எத்தனையோ கட்சிகள் இப்பயும் இருக்கு. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் பொது வேட்பாளர் அனுப்பி அவ்வளோ பேரும் வாக்களிப்பதற்கான சரியான பிரச்சாரங்களையும் சரியான விளம்பரங்களையும் ஈடுபடுத்தி மக்கள் அனைவரும் வாக்களிப்பார்களா? இல்லை, ரெண்டு லட்சம் பேரில் ரெண்டு லட்சம் பேர் தான் என்று வைத்துக் கொள்வோம்னு சொல்கிறேன். ரெண்டு லட்சம் பேரில் ஒரு பதினையாயிரம் ஓட் விழுந்தது என்று சொன்னால் கூட உங்களுக்கு எவ்வளோ பெரிய தோல்வி. அதே நேரம் சர்வதேசம் கேட்க, டேய் உங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை, அவன் அடிக்கிறதாண்டா உங்களுக்கு சரி, இனிமேல் தீர்வண்டதா வந்தீங்கன்னு சொன்னால் ஓடோட கலைப்போம்னு சொல்லுவாங்க. உண்மை. இதை வந்து விமர்சனத்துக்கு அப்பால் என்று சொல்லி பார்க்கக்குள்ள இதுதான் உண்மை. உங்களை எல்லாம் உங்களை உங்களாலேயே நிர்வகிக்க முடியலை, உங்களுக்கே உங்களை வந்து ஒற்றுமையாக இருக்க முடியலை, உங்களை மக்களின் பிரதிநிதிகளாக வழிநடத்த தெரியலை. இப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து தீர்வுண்டுக்காரங்க. அவங்க என்ன பிரச்சனை செய்தான்றதை விட அவங்களோட ஒற்றுமையும் உங்களோட ஒற்றுமையும் நீங்களே பாருங்கள். அறுபத்தொம்பது லட்சம் வாக்கு ஒரு ஜனாதிபதி வாங்க முடியுமா அங்கேண்டா, இங்கே வந்து எத்தனை வாக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றதையும் யோசிச்சு பார்க்குவாங்க. அதே நேரம் இப்போ இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் நிற்க போகிறவர் நிற்பவர் யாரோ ஒருத்தர் வந்து அடித்து விட்டு இந்த ஓட்டை பிரிக்கிறதுக்கு அவ்வளோ பாடுபட்டு கொண்டிருக்கிறதுக்கான காரணம் கூட ஒரு அறுதி பெரும்பான்மையில் ஒரு உறுதி பெரும்பான்மையில் அப்படியெல்லாம் இல்லை. ஒரு நாற்பதாயிரமோ ஐம்பதாயிரம் ஓட்ஸில் ஜெயித்தாலும் பரவாயில்லை என்ற அளவுக்கு தான் இப்பொழுதான காய் நகர்த்தல்கள் இருக்குது. அதை கூட புரிஞ்சு கொள்ள முடியலை. இன்னும் பொது வேட்பாளர் அப்படி இப்படி நினைக்கிறீங்க. சுமந்திரன் சொன்னதை அப்போ நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம்ன்றதால நாங்கள் இதை சொல்கிறோம். அதுக்காண்டி சுமந்திரன் சொன்ன கருத்து நான் முதலில் சொன்னபடியால் அந்த கருத்து ஏகமானதாக இல்லாமல் போகின்றது அப்படின்னு நான் சொல்ல, இது பத்திரிகையில் வந்த செய்திக்கு தான் சொல்லியிருக்கேன். ஆக மொத்தத்தில் நீங்கள் வந்து நிறுத்துங்க, நிறுத்தாம போங்க, அதை பற்றி நாங்கள் விமர்சிக்க முடியாது. ஆனால் உங்களுடைய பிரச்சாரம், உங்களுடைய மக்களுக்கு அது சென்றடையும் விதம், இதெல்லாம் சரியாக இருக்குமா, சரியாக வருமா? இப்போ நீங்கள் வந்து என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னால் தமிழ் மக்களின் இருப்பை கேள்விக்குறியாக்குவதற்கான வேலையை எடுத்திருக்கின்றீர்கள், கையில் எடுத்திருக்கின்றீர்கள், இல்லை என்றல்ல, கையில் எடுத்திருக்கிறீங்க. அதை அப்படியே அந்த இருப்பை இல்லாமல் பண்ணுவதற்கான தீர்வு இல்லாமல் பண்ணுவதற்கான வேலையை நீங்கள் சரியாக மேற்கொள்கிறீங்களா? இல்லை நீங்கள் வந்து இல்லை இல்லாமல் பண்ணுவதற்கான வேலை என்று நீங்கள் நினைத்ததை அடித்து உடைத்து அவ்வளோ பேரையும் ஓட் போட வச்சு சர்வதேசத்திடம் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கின்றோம் என்று நிரூபிப்போம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்றதை நீங்கள் பாருங்கள். அதிகார துஷ்பிரயோகத்தை உடனடியாக நிறுத்துங்கள். நூற்றி நாற்பத்தி ரெண்டு செயற்பாட்டாளர்களும் முப்பத்தொரு சிவில் அமைப்புகளும் ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்திடம் கூட்டாக வலியுறுத்தல். அதிகார துஷ்பிரயோகம் உண்மைதான். அதி அதிகாரம் வந்ததுன்னு சொன்னால் அதை துஷ்பிரயோகம் செய்கிறது எப்படி? இப்போ போலீஸில் வந்து ஒரு ஆளை அடிக்கிறது பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அடிக்கிற ஆள் இன்னும் ஒரு ஆளை அடித்து அவர் அப்பாவியை அடித்து அவன் கதற கதற அடிச்சிருந்தா இவருக்கு அடிக்கலாமா? போலீஸ் இவருக்கு அடிக்கிற பிள்ளையா? அப்படி யோசிக்கணும். அதிகாரங்கள், நான் போலீஸில் இருந்து வாரேன், அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லி. ஸோ அதிகார துஷ்பிரயோகம் என்று நீங்கள் பார்ப்பது எதை என்பதை சொல்ல வேண்டும். அதிகார துஷ்பிரயோகங்கள் உண்மையிலேயே நடக்கிறது. அதிகாரத்தை வைத்துக்கொண்டு வலிந்த கரங்களை கொண்டு ஒரு வலி மிகுந்தவனை தாக்குதல், வலிந்த கரங்களை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தல், இப்படி நிறைய இருக்கிறது. அதை அண்மை காலமாக இல்லை, தொன்று தொட்டு காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை உண்மையிலேயே அதை கொஞ்சம் கண்ணோட்டமாக பார்த்தால் புரியும். அதே நேரம் அதை தடுப்பதற்கான முயற்சிகளையும் அரசாங்கம் எடுக்கலாம். அரசியல் பிரவேசத்தை அறிவித்த எமில் காந்தன் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிப்பாக தெரிவிப்பு. தமிழ் மக்களுக்கு காத்திரமான கட்டமைப்பை உருவாக்குவதற்காக முழு நேர அரசியல் பிரவேசத்தை அறிவித்துள்ள வர்த்தகரான எமில் காந்தன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆதரிக்கின்றாராம்.
வடகிழக்குக்கு வெளியே தமிழ் பொது வேட்பாளரை கொண்டு வர வேண்டாம், தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன். வடக்கு கிழக்குக்கு வெளியே தமிழ் பொது வேட்பாளரை கொண்டு வந்து விடாதீர்கள், அது இங்கு வாழும் தமிழருக்கு சிக்கலை உருவாக்கிவிடும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடக்கு கிழக்கில் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பவர்களின் இரண்டாம் விருப்ப வாக்கை கோரி நான் பிரச்சாரம் செய்வேன். அதேவேளை தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்காதோர் இன்ன பல காரணங்களுக்காக தமது வாக்கை எமது வேட்பாளருக்கு வழங்க வேண்டும் எனவும் நான் நேரடியாக பிரச்சாரம் செய்வேன். தமிழ் பொது வேட்பாளர் கொள்கையை முரண்பாட்டுடன் அணுக நான் தயாரில்லை. இதை கண்ணியமாக அணுக வேண்டும் என எனக்குள் ஒருவன் எனக்கு கூறுகின்றான் என்று சொல்லி ஒரு செய்தி. அது மனோ கணேசன் சொன்னது. அதான் வடகிழக்குக்குள்ளேயே நீங்கள் அவரை வச்சிடுங்க, அவரை கொண்டு வந்து பொது வெளியில் எல்லா தமிழர்களுக்கும் வந்து வைக்காதீங்க, அது எவ்வளவு பெரிய பாரிய சிக்கல்களை ஏற்படுத்தும் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார் மனோ கணேசன். களமிறக்குவது சிறந்த முடிவு. மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனின் ஜனாதிபதி தேர்தல் தனித்து வேட்பாளரை களமிறக்குவது சிறந்த முடிவு என்று சொல்லி அந்த ஒரு செய்தி வந்திருக்கிறது. நெடுந்தீவு கடற்பரப்பை அண்மித்து கவிழ்ந்தது இந்திய மீன்பிடி படகு, ஒருவர் உயிரிழப்பு, இருவர் காயம் என்று சொல்லி ஒரு செய்தியும், அது கைது செய்ய போன போது என்ற ஒரு செய்தி ஒன்று நான் அது மற்ற பத்திரிகைகள் வந்தால் தெளிவாக சொல்கின்றேன். ஜனாதிபதி இன்று யாழ் விஜயம், கதிர்காம கந்தனின் ஆசை ஆசையுடன் திங்கள் என்ற தேர்தல் பிரச்சாரங்களை ஆரம்பிக்கின்றார் என்று சொல்லி ஒரு அந்த யாழ்ப்பாணத்துக்கு போய் கதிர்காமத்துக்கு போக போறாருன்னு நினைக்கிறேன். தினக்குரல் பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தி, ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் மஹிந்தவின் முடிவில் மாற்றம் வருகின்றதா, கட்சி கூறுமாக இருந்தால் தீர்மானத்தை மாற்றுவோம் என்கிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். மொட்டில் போட்டியிட பலரும் பின்னடிப்பு, வேட்பாளர் அறிவிப்பு தாமதம் என்று சொல்லி ஒரு செய்தி. மொட்டு ஒன்று மலர்ந்திட மறுக்கும் அப்படி அந்த பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வருது. மொட்டு மலர்ந்தது, எல்லா பக்கமும் அப்படியே தேர்தல் நடந்து கொண்டிருந்த பொழுது இதான் எல்லா பக்கமும் சிவப்பு சிவப்பு கலராக அடிப்பார் பேசில் ராஜபக்ச. அந்த படத்தை ஃபேஸ்புக்கில் போட்டு பாருங்கள், தலைவன் கணித்தது எவ்வளவு தூரம் சரி என்று சொல்லி. அதே தலைவன் தான் கணித்தான் இப்போ, இதையும் அதே தலைவன் தான் கணித்தது. அதாவது கணிப்புகள் சில நேரங்கள் எங்கள் கைகளை மீறி போவதை நாங்கள் தடுக்க முடியாது, அதுதான் உண்மை. பிரதம பிரதமர் தினேஷ் ரணிலுக்கு ஆதரவு, கட்சி கூடி தீர்மானம். பத்து பேர் போட்டி, ஜனாதிபதி தேர்தல் போட்டியிடும் பத்து வேட்பாளர்கள் இதுவரை தமது கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர் என்று சொல்லி செய்தியும், ரணில் மஹிந்தவை இணைக்க முயற்சிக்கும் பிரதமர் தினேஷ் தொடர்ந்தும் முயல்கிறார். கட்சி தாவலுக்கு திட்டமா, பங்காளிகளை சந்திச்ச சஜித் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. டேய் போயிடாங்கடா ப்ளீஸா, எனக்கே என்ன செய்யறேன்னு தெரியாத நிலைமையில இருக்கிற நீங்க ஏன்டா அப்படி செய்றீங்கன்னு சொல்லி சஜித் பிரேமதாச நேற்றைய தினம் அந்த கட்சி தாவர எம்பிக்களை வந்து கட்சி தாவார்களோ என்ற பயத்தில் பங்காளி கட்சிகளை வந்து சந்திச்சிருக்கிறார்.
தொண்ணூற்றி ரெண்டு எம்பிக்களினதும் ஆதரவு உண்மையா சந்தேகம் எழுப்புகின்றார் பீரிஸ். இவரை பொறுத்த வரைக்கும் தானும் ஏதோ ரணில் மாதிரியே தன்னை தானே நினைத்து கொண்டு வா பேராசிரியர் என்றா எல்லாரும் பேரில் ஆசிரியராக இருந்த ஒரு பெரிய யோசனையும் இல்லை. ஜிஎல் பீரிஸை பற்றி நான் ஏற்கனவே பல இடங்களில் வந்து பல பத்திரிகையில் வந்த செய்திகளை பற்றி நான் சொல்லியிருக்கிறோம். ஏன்னு அவர் சொன்ன செய்திகள், அவர் கொஞ்சம் நாட்டை இப்படி பார்க்கிறவர், அப்படி அவருக்கு தனிப்பட்ட கோபங்களை வைத்துக்கொண்டு இந்த நாட்டில் வந்து ரணில் விக்ரமசிங்கவை பற்றி விமர்சிக்கிறேன் என்ற பேர்லையும், பிறகு மஹிந்த ராஜபக்சக்கு எதிராக தான் வந்து ஒரு சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினராக மாறும், இப்படியெல்லாம் பல முடிவுகளை எடுத்து தண்டி கொண்டு அண்டிலிருந்து இன்று வரையும் தான் எதிர்பார்த்த பதவி தனக்கு தரவில்லை என்று பொதுஜன பெரமுனவின் தவிசாளராக இருந்தார். இப்படியெல்லாம் அவர் அவருக்கு அவரை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த நாட்டில் தான் ஒரு ஜனாதிபதியாக வரணும், இந்த நாட்டில் தான் ஒரு பிரதமராக இருக்கணும் என்று நினைத்தவருக்கு நினைப்புகள் எல்லாமே அடி விழுந்து அடி விழுந்து அடி விழுந்து கொண்டே போனதால் அவருக்கு அது இப்போ தொண்ணூற்றி ரெண்டு எம்பிக்கெல்லாம் ஆதரவு உண்மையாக அது சந்தோ என்ன என்ன சந்தோ அந்த மாதிரி இதெல்லாம் பெரிய செய்தியாக எடுத்து பெரிய ஒரு தீர்வை தரக்கூடிய ஐடியாக்கள்லாம் தரக்கூடியவர் என்று யாருமே அவரை பக்கத்தில் வச்சிருக்கல. ஒரு வயது ஆன ஒரு மூத்த அரசியல்வாதி என்று தான் வைத்திருந்தார்கள். என்ன கோட் சூட் போட்டு டை கட்டக்கூடிய அரசியல்வாதி என்று. பிரசன்ன ரமேஷ் பத்திரன மஹிந்தானந்த நீக்கப்படுவார், பொதுஜன பெரமுன தீர்மானம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் தமது கட்சியின் மாவட்ட தலைவர்கள் அவர்களின் பதவிகளில் இருந்து நீக்குவதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ளது. இதற்கமைய கம்பஹா மாவட்ட தலைவர் பிரசன்ன ரணதுங்க, காலி மாவட்ட தலைவர் ரமேஷ் பத்திரன, கண்டி மாவட்ட தலைவர் மஹிந்தானந்த அழுத்கம மற்றும் அனுராதபுரம் மாவட்ட தலைவர் எஸ் எம் சந்திரசேன் ஆகியோர் தமது பதவிகளிலிருந்து தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அவர்களுக்கு பதிலாக புதிய மாவட்ட தலைவர்கள் நியமிப்பார்கள் என்று சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி பார்ப்போம். இதே பொதுஜன பெரமுன தான் நாங்கள் வந்து திரும்ப ரணில ஒரு இதாண்டலாமான்னு சொல்லி பார்த்து அதையும் சொல்கிறாங்க இதையும் சொல்கிறாங்க. நெடுந்தீவி கடலில் கைது செய்ய முற்பட்ட போது இந்திய மீனவர் உயிரிழப்பு, ஒருவரை காணவில்லை. இலங்கை கடற்பரப்பினுள் ஊடுருவி யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடிகளில் ஈடுபட்ட இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினர் கைது செய்ய முற்பட்ட போது ஏற்பட்ட விபத்தில் இந்திய மீனவர் ஒருவர் உயிரிழந்துடன் மற்றொருவர் காணாமல் போயுள்ளார். இந்த சம்பவம் நேற்று வியாழக்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நெடுந்தீவு கடற்பரப்பினுள் ப படகொன்றில் அத்துமீறிய இந்திய மீனவர்கள் ஐந்து பேர் மீன்பிடியில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது கடலில் சுற்றுக்காவல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த கடற்படையினர் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த இந்திய மீனவர்களின் படகை கைப்பற்ற முற்பட்டுள்ளனர். இதன்போது மீனவர்களின் படகு கடலில் மூ கவிழ்ந்துள்ளது. இதனால் அதிலிருந்தவர்களில் ஒருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காணாமல் போயுள்ளார். ஏனைய மூவரும் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்டு காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் சடலம் வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
அதேவேளை காணாமல் போன மீனவரை தேடும் நடவடிக்கையில் இலங்கை கடற்படையினர் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை கடந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இலங்கை கடற்பரப்பினர் அத்துமுறை நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை கைது செய்ய முற்பட்ட வேளை இலங்கை கடற்படை மாலுமி ஒருவர் க கடலில் இரு விழுந்து இழந்ததும் குறிப்பிடத்தக்கது என்று சொல்லி அந்த செய்தி வந்திருக்கிறது. இதுதான் கைது செய்த முற்பட்ட போதுதான் இந்த நடவடிக்கை நடந்திருக்கு. இருவர் பரஸ்பரம் தப்ப முயற்சித்திருக்கணும் அப்படி இப்படி என்று செய்திகள். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தான் தெரியும் அந்த வலி. இந்திய மீனவர் திட்டமிட்டு கொலை, இலங்கை படையினர் உடன் கைது செய்யவும் என்று சொல்லி அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்கின்றார். பா பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸின் மகன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தான் அதை சொல்லியிருக்கின்றார். அச்சுறுத்தும் வேட்பாளரை நிராகரிக்க வேண்டும், நூற்றி நாற்பத்தி ரெண்டு சமூக செயற்பாட்டாளர்கள் முப்பது அமைப்புகள் வலியுறுத்தல். ரணில் இன்று யாழ் விஜயம், ஐஎம்எஃப் ரணில் முக்கிய சந்திப்பு என்று சொல்லி ஒரு செய்தி. இந்தியா கடும் எதிர்ப்பு, பதில் தூதரை அழைத்து தெரிவித்த நெடுந்தீவு கடற்படை தமிழ் மீனவர்கள் படகொன்று இலங்கை கடற்படையினருக்கு சொந்தமான படகொன்றுடன் மோதி ஒருவர் உயிரிழந்த சம்பவத்துக்கு இந்தியா கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. சட்டவிரோதமாக நெடுந்தீவு கடற்பரப்பில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட நாலு இந்திய மீனவர்கள் என்றே அந்த செய்தி செல்கின்றது. சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபடாதீங்க. அதே நேரத்தில் வந்து நான் அடிக்கடி எங்கட மீனவர்களுக்கும் அங்கட மீனவ அந்த மீனவர்களுக்கும் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறது, உங்களால் நாங்கள் மீன் சாப்பிடுகின்றோம், நீங்கள் அதை கொண்டு வந்துதான்றீங்க. அதே நேரம் என்ன ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லணும் என்னென்னு சொன்னால், இங்கே இருக்கிறவங்களையும் நீங்கள் வந்து குறைச்சி பார்த்து இவங்களுக்கெல்லாம் என்னன்னு பார்க்காதீங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்க அங்கேயும் போய் அவங்களோட வாழ்வாதாரத்துலேயும் கை வைக்காதீங்க. அதில் கொஞ்சம் பாருங்கள், வாழ்வாதாரத்தில் கை வைக்கிறீங்க, உங்களுக்குன்ற எல்லை நிர்ணயிக்கப்படும், அந்த எல்லையோடைய நில்லுங்க. அவற்றையெல்லாம் மறக்காமல் இருந்தால் இன்னும் நல்ல. பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையிலான மக்கள் ஐக்கிய முன்னணி ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு, கட்சியின் மத்திய குழு நேற்று ஏகமானதாக தீர்மானம். இதுதான் தினகரன் பத்திரிகை என்ற தலைப்புச் செய்தி. சகல மாணவர்களுக்கும் சுரக்ஷா காப்புறுதி திட்டம் நேற்று முதல் நடைமுறைக்கு வந்தது. எல்லோருக்குமே இலவசமான காப்புறுதி வழங்குவதற்கு முடிவொன்று வந்திருக்கிறது. மாணவர்கள் எல்லோரும் வேண்டாம், எல்லாரும் போய் நிற்கிறல்ல, மாணவர்களுக்கு ஜனாதிபதியின் வெற்றிக்காக அனைவரும் அர்ப்பணிப்போம், எஸ்எல்எஃப்பி மத்திய செயற்குழு அறிவிப்பு என்று சொல்லி அந்த செய்தி வந்திருக்கின்றது. பெருந்தோட்டத்துறை மக்களுக்கான நிரந்தர காணி உறுதிகள் வழங்கும். நான் எனக்கு அந்த இந்த இதை வாசிக்கக்குள்ள எனக்கு வந்து எஸ்எல்எஃப்பி இந்த நினைவு வந்தால் நான் இந்த சிரிப்பு வந்தது என்னண்டா, இதே ரணிலுக்கு எதிராக அவ்வளவு கொடி பிடித்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து எனக்கு புரியலை என்னடா நடக்குது என்று சொல்லி நாங்கள் தேடி பார்க்கல எனக்கு சில சில விஷயங்கள் புரியாது. அதை மாதிரி தான் இதுக்கும் பெருந்தோட்டத்துறை மக்களுக்கான நிரந்தர காணி உறுதிகள் வழங்கும் ஜனாதிபதியின் திட்டம் தொடரும் என்று சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அவர்களுக்கான உறுதியை வழங்க வேண்டும். அவர்கள் அவர்களின் தரம் இன்னும் உயர்த்தப்பட வேண்டும்.
தடையின்றி எரிபொருள் விநியோகம் அமைச்சர் காஞ்சன விஜயசேகர உறுதி என்று சொல்லி ஒரு செய்தியும், தேசிய ஜனநாயக முன்னணியின் சார்பில் கட்டுப்பணம் செலுத்தினார் முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச. ஆசை ஆசை இப்பொழுது அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கு. அதே மாதிரி கட்டில் விற்றுத்தானே ஒரு மெத்தை வாங்க ஆசை, தூக்கம் விற்றுத்தானே ஒரு ஆசை, தூக்கம் விற்றுத்தானே அந்த ஆசை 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 என்ற ஒரு பாட்டு இருக்கு. இப்படி அந்த பாட்டுகள் எல்லாம் ஞாபகம் வருது. என்னன்னு சொன்னால் ஜனாதிபதியாக ஆசை, அது சின்ன ஒரு விஷயம் விடாப்பா ஜனாதிபதி தேர்தல் என்ற அளவுக்கு போயிட்டு. கொத்தலாவ பாதுகாப்பு பல்கலையின் மருத்துவ பட்டப்படிப்புக்கு எதிரான மனு விசாரணை இன்று நிராகரிப்பு. நாட்டில் முதலிட முதலிட முன்வருமாறு புலம்பெயர் இளைய தலைமுறையினருக்கு அழைப்பு. தந்தையர் நாடென்ற பேச்சிலேயே சக்தி பிறக்கும் என்று அலி சப்ரி டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இந்த படம் போட்டு அந்த செய்தி வந்திருக்கு. தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட நூற்றி எழுபத்தொரு பாரிய திட்டங்கள் மீள ஆரம்பம், ஐம்பத்தெட்டு திட்டங்களை விரைவில் பூர்த்தி செய்யவும் தீர்மானம் என்று சொல்லி ஒரு செய்தியும், இன்னும் ஒரு செய்தியை பார்த்து நாங்கள் முடிக்கலாம். தமிழ் மிரரில் வந்த செய்தி, கஞ்சிபானி இம்ரான் லொக்குப்பட்டியும் கைது என்று சொல்லி வந்திருக்கு. பெலரூசுக்கு தப்பி போ பல பிரான்ஸ்ல இருந்து பெலரூசுக்கு போகிற வழியில எல்லையில வைத்து பிரான்ஸ் அரசாங்கம் பிரான்சின் பாதுகாப்பு படை கைது செய்ததாகவும், அதே நேரம் துபாயில் வந்து லொக்குப்பட்டி கைது செய்யப்பட்டதாகவும் இலங்கை போலீஸ் நிலைய வட்டாரங்களில் இருந்து அந்த செய்திகள் வருகின்றது. பார்ப்போம் எவ்வளவு தூரம் உண்மை என்றது இன்று அல்ல நாளை அது மிகவும் சரியாக புலப்படும், சரியாக வெளிப்படும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. அது பற்றி சொன்னால், ஆனால் நேற்று நாங்கள் முதல் முதலாக தெரிவித்திருந்தோம் என்பதை மறக்காதீர்கள். என்ன சொன்னால் எங்களோட தயாரிப்பாளருக்கு அவ்வளவு கண்டாக்ட் இருக்குது, அதுலேருந்து அந்த செய்தி வந்தது. இப்போ நாங்கள் விடைபெற போகிறோம். தயாரிப்பாளர் பிரபாவோடு சேர்ந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஆர் பி நதீஷ்.